எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், என்னுடைய கராத்தே ட்ரெஸ் தான். 2007க்கு அப்புறம் நான் இப்போ தான் அதை பீரோலேருந்து நான் எடுத்தேன். இது எதுக்காக எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சகோதரி ஒருத்தங்க வந்துட்டு வீடு காலி பண்ணி போகிற மாதிரி மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு ஒரு வீடியோ போட சொல்லியிருந்தாங்க. வீடு காலி பண்ணி போகிற மாதிரி வீடியோ போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. நல்ல விதமாக கேளுங்க, நான் வீடியோ பதிவு பண்ணுறேன். ஏன்னா 36 வருஷமாக நான் சொந்த வீட்டில் இருக்கிறேன், அதனால தான் அது பண்ண முடியல. இப்போ பாருங்கள், உங்களுக்காக என்னுடைய நீண்ட நாள் கனவு இது வந்து பிளாக் பெல்ட் வாங்கணும் அப்படின்றது தான். ஆனால் வந்து என்னால் வாங்க முடியல. க்ரீன் பெல்ட்டோடு நான் ஸ்டாப் ஆகிட்டேன். என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக, குழந்தைகள் சூழ்நிலை காரணமாக நான் பண்ண முடியல. இப்போ உங்களுக்காக அந்த ட்ரெஸ்ஸை பழையபடியே நான் போட்டு நான் உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கராத்தேயில் கொடுக்கக்கூடிய பெல்ட்டு தாங்க. இதெல்லாம் ரெண்டு இடங்களில் நான் கராத்தே பயிற்சியை வந்து பண்ணியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா கோஜு ரியு கராத்தே அதுதான் இது. என்னோட மாஸ்டர் லோகநாதன்.